எல்லாருக்கும் வணக்கம். இங்கே வந்திருக்க ப்ரெஸ் அண்ட் மீடியாவுக்கு ரொம்ப நன்றி. And thank you, Jayantilal sir. It feels really honoured to work in your production Pen. Oh my God, it's a dream come true for me. And Nivas, today is your day. As usual, you nailed it. Thank you so much for giving us a beautiful music. Next, I would like to thank my director, Prabhu Solomon sir. Sir, என்ன சொல்கிறதோ புரியல sir. This is my first time I was facing a camera. First shot எடுத்த உடனே, when I was shooting, I started shivering and sir was like, "Rita, come on, you have to do it." I was like, "Okay." But sir, உங்கள் கூட ஒர்க் பண்ணதுக்கப்புறம் I feel rest all things became so easy for me. First படத்தோட I started working in a forest, காட்டுக்குள்ளே, அண்ட் then குளூரில், and then அது கேரளா ஃபாரஸ்ட், சிக்னல் இல்லை ஃபோனில், ஐயோ. அண்ட் then யானை, ஓ my God, அந்த யானை ட்ரைனிங் மட்டும் என்னால் சத்தியமாக மறக்க முடியாது sir. It was very difficult. Andrew சொன்னார் ஏதோ, he was telling, "You're sitting in the front, it is easy for you." அது கழுத்து shake, I <laughs> mean, when it is shaking its head, <laughs> it was very difficult. Thank you so much, sir, for giving me this opportunity. And then I would like to thank my hero, Madi. Thank you for being super supportive, like always. Thank you so much. And my Sukumar sir, oh my God, it's a ஒவ்வொரு ஃப்ரேம் பார்க்கும்போது ஒரு ட்ரீம் மாதிரி இருக்குது சத்தியமாக. It's like a cute dream, so you'll definitely love it. And thank you to all my technicians, and especially I would like to thank Lingu sir and Bo sir. Thank you so much.
இங்கே வந்திருக்கிற print media and directors and everyone from the industry எல்லாத்துக்குமே ஃபர்ஸ்ட் ஒரு மிகப்பெரிய thanks. And நிறையா ப்ரிப்பேர் பண்ணேன் ஃபர்ஸ்ட் ஸ்டேஜ்ன்றதால, இங்கே வந்ததுக்கப்புறம் எல்லாமே மறந்துருச்சு உண்மையாக. ஸோ கும்கி 2 அப்படிங்கிற படத்தில் எனக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்து என்னை இந்த படத்து மூலமாக இன்ட்ரடியூஸ் பண்ணுற டாக்டர் ஜெயந்திலால் காடா சாருக்கு வந்து I would like to thank him first. Sir, the first meeting we met was through Lingusamy sir, and the first meeting itself made me a huge fanboy for you. The humbleness you show and the care and affection you have shown throughout the journey was very special, sir. Thank you so much, sir. I'll be forever grateful for this opportunity. And next வந்து எங்கள் பிரபு சாலமன் சார். பிரபு சாலமன் சார் படத்தை வந்து நான் தியேட்டர்ஸில் பார்த்துருக்கேன். கடைசியில் அவரோட படத்தில் நான் ஒரு லீடாக அவரோட பூமியாக நான் நடிக்கிறதுக்கு ஒரு சான்ஸ் கொடுத்ததுக்கு வந்து thank you so much sir. நான் கொஞ்சம் அது நீங்கள் சொல்கிறத செஞ்சு கரெக்டாக பண்ணியிருக்கேன்னு நான் நம்புகிறேன் sir. Thank you so much for this opportunity sir. And இங்கே வந்திருக்கிற directors Ashwin sir and Nithilan sir, Saran sir, Brinda Sarathi sir, Jagan sir, Vijay Balaji sir, N friend Siddharth நுனி, எல்லாத்துக்குமே ரொம்ப thanks. And director Lingusamy sir, என்னை வந்து ஃபர்ஸ்ட் வந்து இந்த ஃபேமிலிக்குள்ளே கூட்டு வந்தது லிங்குசுவாமி சார் தான். Because of his trust he had with me. And சினிமாக்கு என்னை உள்ளே கூட்டு வந்தது வந்து லிங்குசுவாமி சாரும் போஸ் சாரும் தான். அதை பற்றி பெருசாக சொல்லலாம், ஆனால் இப்போது டைமும் இல்லை. பட் சார், நீங்கள் ரெண்டு பேருமே எனக்கு கொடுத்துருக்கிற லவ் அண்ட் சப்போர்ட் அண்ட் என் மேலே வச்சுருக்கிற நம்பிக்கைக்கு நான் என்னோட முடிஞ்ச அளவுக்கு நல்ல எஃபர்ட் போடுவேங்கிறது கண்டிப்பாக நான் நம்புகிறேன் sir. Thank you so much. And இங்கே நிவாஸ் இருக்காரு. நிவாஸ் படி, உங்களோட பாட்டை வந்து நான் இண்டஸ்ட்ரிக்கு வர்றதுக்கு முன்னாடியும் கேட்டிருக்கேன். ரொம்ப சந்தோஷம் படி நீங்கள் இந்த பாட்டு பண்ணியிருக்கீங்க, இந்த படத்தில் நல்ல சாங்ஸ் கொடுத்துருக்கீங்க. பொத்தி பொத்தி வந்த உடனே எல்லாருமே எனக்கு தெரிஞ்ச friends and family first time கேட்டுட்டு செகண்ட் டைம் கேட்டுட்டு ரொம்ப நல்லா வந்திருக்கு அப்படின்னு சொல்லி எல்லாருமே சொன்னாங்க. சாரோட ஃபேவரேட்டும் பொத்தி பொத்தி தான், ஃபர்ஸ்ட்லேருந்தே சாரும் சொல்லிகிட்டே இருந்தாங்க. அண்ட் இப்போ விஷுவலாகவும் பாட்டை பார்த்தோம், ரொம்பவுமே நல்லா இருக்கு படி. Thank you so much. Bison ஒரு பெரிய ஹிட் கொடுத்துட்டீங்க, அந்த ஹிட்டோட அப்படியே அடுத்தது கும்கி 2வும் ஒரு பெரிய ஹிட் கொடுத்துருவீங்கன்னு நம்புகிறேன். Thank you so much படி. அண்ட் ஃபைனலாக வந்து என்னோட பார்ட்னர் சரண்யாவுக்கு வந்து நான் thanks சொல்லி ஆகணும். நான் என்ன பண்ணாலும் எனக்கு பின்னாடி இருக்கிற ஒரு ஆள்னா அது சரண்யா தான். ஸோ சரண்யா மூலமாக தான் எல்லாமே நடந்திருக்கு. கண்டிப்பாக இதை பற்றி மறுபடியும் இன்னொரு டைம் சொல்கிறேன். So thank you so much once again for everyone who's here.
நாளைய இயக்குனர் ஷோ தான். அதில் முக்கியமான ரெண்டு பேர் பிரபு சாலமன் சாரும் இவங்களும் தான். நாங்கள் வந்து ஸ்டேஜுக்கு உள்ளே வரும்போதே வந்து ஒன்றும் இல்லை, பயப்படாதீங்க, போய் பேசுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை அந்த மாதிரி சொல்லுவாங்க. ஏன்னா நாங்களாம் ஸ்டேஜும் பார்த்ததில்ல, கேமராவும் பார்த்ததில்ல. ஸோ கேமரா முன்னாடி நின்று பேசுகிறது அவ்வளோ கஷ்டமாக இருக்கும். ஸோ அது இப்போ திரும்பவும் ஏதோ நீ இவங்களும் சைடில் இருக்காங்க, நீங்கள் முன்னாடி உட்காந்துங்க. ஸோ ஒரு மாதிரி நாளை இயக்குனர் ஸ்டேஜ் மாதிரி இருக்குது, ஜட்ஜ் எதுவும் பண்ணிடாதீங்க. ஸோ நான் என்ன மாதிரி நான் நித்திலன், எங்கள் சீசனில் வந்த ஸ்ரீ கணேஷ், ரமோ, பாக்யராஜ் கண்ணன், அஸ்வத் மாரிமுத்து, இந்த மாதிரி ஒரு செட் ஆஃப் பீப்புளையே மென்டர் பண்ணி இப்போ நாங்கள் படம் பண்ணிட்டு இருக்கிற ரீசன் வந்து பிரபு சாலமன் சார் தான். அண்ட் முக்கியமாக வந்து நான் ப்ரொடியூஸ் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி சார் என்னை கூப்பிட்டாங்க. நான் வந்து என் வேலையை குவிட் பண்ணிட்டு இறங்கி வந்துட்டேன். வந்துட்டு சார்கிட்ட கதை எனக்கு இல்லை சார், இப்போ படம் பண்ண முடியுமான்னு எனக்கு தெரியல, நான் அசிஸ்டண்ட்டாக ஒர்க் பண்ணுறேன் சார்னு சொல்லி சார்கிட்ட ஜாயின் பண்ணுறேன். ஆனால் அன்ஃபார்ச்சுனேட்லி என்னால் ஒரு படமாக முழுசாக சார்கிட்ட ஒர்க் பண்ண முடியல. ஆனால் 2 இயர்ஸ் நான் வந்து சாரோட ட்ராவல் பண்ணேன். ஸோ எனக்கு தெரிஞ்சு சாரோட ரொம்ப பிடிச்ச டிஸ்கஷன் பிளேஸ் வந்து அவர் கார் தான், அந்த இன்னோவா கார் தான். அதில் வந்து நான் கேட்காத கதைகளே இல்லை, அவ்வளோ கதைகள் நான் கேட்டிருக்கேன். அது எல்லாத்தோட ஒன்லைன் ஆர்டரும் என்கிட்ட இதில் இருக்குது சார். நீங்கள் இது வரைக்கும் எடுத்து ரிலீஸ் பண்ண படங்கள் தொடரியாகட்டும், இப்போ நீங்கள் எடுத்து இன்னும் ரிலீஸ் பண்ணாமல் வச்சிருக்க அந்த ஜம்போ அம்மா மேம்போ ஆகட்டும், இது எல்லா படத்தோட ஒன்லைன் ஆர்டரும் என் லேப்டாப்பில் இருக்குது சார். இந்த படம் மட்டும் தான் சார் இல்லை, கும்கி 2 மட்டும் இல்லை. இருந்திருந்தா என்ன கதைன்னு இப்போ படிச்சுட்டு வந்திருப்பேன். அது மட்டும் என்கிட்ட மிஸ் ஆயிடுச்சு சார். எனக்கு வந்து நல்லா ஞாபகம் இருக்குது, நான் வந்து கும்கி ரிலீஸ் ஆகி முடிஞ்சதும் சார்கிட்ட ஜாயின் பண்ணேன். ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்னாடி போஸ்ட் ப்ரொடக்ஷனில் நான் சார்கிட்ட ஜாயின் பண்ணேன். அப்போது வேலைகள் போயிட்டு இருந்துச்சு. முடிஞ்சதும் ஒரு கும்கி ரிலீஸ் அன்னைக்கு எனக்கு எல்லாருக்கும் அசிஸ்டன்ஸுக்கு எல்லாம் சொல்லி, நீங்கள் எல்லாம் தேட்டர்ஸ் போய் பாருங்கள், ரெஸ்பான்ஸ் எப்படி இருக்குன்னு போய் பாருங்கன்னு சொல்லி சொன்னாங்க. நான் அப்போ தான் ஃபஸ்ட்டு ஒரு டைரக்டர்கிட்ட ஒர்க் பண்ணி போய் ஒரு படத்தை பார்க்குறோன்ற அந்த இதில் இருந்தோம். அவ்வளோ ஹாப்பியாக அந்த படத்தை என்ஜாய் பண்ணி கும்கியை அந்த செலிப்ரேஷன் அப்படி இருந்துச்சு. அதே மாதிரி கும்கி 2க்கும் அது நடக்கணும், நாங்கள்லாம் தேட்டரில் பார்த்து இந்த வெற்றியை நீங்களும் கொண்டாடணும்னு சொல்லி நான் ரொம்ப ஆசைப்பட்றேன் சார். விஷ் பண்ணுறதுக்குலாம் ஒன்றும் இல்லை சார், நான் ரொம்ப ஆசைப்பட்றேன், அவ்வளோதான் சார் சொல்லணும். அண்ட் லிங்குசாமி சார், என்னோட மண்டேலாவாகட்டும் மாவீரன் ஆகட்டும் ரெண்டு படத்துக்கும் முதல்ல படம் ரிலீஸ் ஆன உடனே கால் பண்ணி என்கிட்ட பேசி அந்த படத்தோட நிறை குறைகளை வந்து ரொம்ப ஓப்பனாக சொல்லக்கூடிய ஒரே ஆள் அவர் தான் லிங்குசாமி சார். ஏன்னா ரெண்டு குட் ஹார்ட்டட் பீப்புள் இந்த படத்தில் இன்வால்வ் ஆயிருக்காங்க. இவங்க ரெண்டு பேருக்காகவுமே இது பெரிய வெற்றி படமாக ஆகணும்னு நான் வேண்டிக்கிறேன். அண்ட் வாழ்த்துக்கள் இந்த படத்தில் நிவாஸ்க்கும் சரி, இந்த படத்தில் ஒர்க் பண்ண actor, actors and the whole crew எல்லாருக்குமே என்னுடைய வாழ்த்துக்கள். இந்த படம் பெரிய ஹிட் ஆகணும்னு நான் நினைக்கிறேன்.